பண்டிகைன்னு வந்தால் எது மாறுதோ இல்லையோ, காலையில் எந்திரிக்கிற டைமிங் மட்டும் மாறிடும். எப்போவுமே லேட்டாக எழுந்திரிக்கிற நாங்கள் 4 மணிக்கெலாம் எந்திரிச்சு போகியெல்லாம் கொளுத்தியாச்சு. அனைவருக்கும் என் இனிய Pogi pandigai நல்வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லேயும் போகி செலிப்ரேஷன் சூப்பராக போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். போகி கொளுத்தி முடிச்சதுக்கப்புறம் தான் ஃபுல் ஒர்க்குமே ஸ்டார்ட் ஆச்சு. நானும் அம்மாவும் ஏரியா பிரிச்சுக்கிட்டோம். வாசலுக்கு உள்ளே வந்துட்டு என்னோடய ஏரியா, வாசல்லேருந்து வெளியே வரைக்கும் அம்மாவோட ஏரியான்னு சொல்லி ரெண்டு பேரும் தனித்தனியாக வந்துட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனாலேயே சீக்கிரமாக வந்து ஒர்க் முடிஞ்சிருச்சு. 6 மணிக்கு க்ளீனிங் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. அம்மா 7 மணிக்கெலாம் வந்துட்டு குக்கிங்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நானும் குளிச்சுட்டு வந்து பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணி பூஜை பாத்திரங்களுக்கெல்லாம் பொட்டு வச்சு பூ வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அம்மாவோட வேலை குக்கிங் முடிச்சதுக்கப்புறம் விளக்கேற்றி சாமி கும்பிட்றது மட்டும்தான். இந்த மாதிரி எல்லா ஒர்க்கையும் ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணும்போது பெருசாக ஒர்க் பண்ண மாதிரியும் இல்லை, அதே போல் சீக்கிரமாகவே எல்லா வேலையும் முடிஞ்சிருது. அதனாலே சரி போனால் போதுன்னு இதுக்கப்புறம் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு இருக்கேன். எங்கள் ஊரில் போகி அன்னைக்கு கூழ் ஊற்றுறது வழக்கம். ஆனால் நிறைய பேர் ஊரில் அந்த மாதிரி பழக்கம் இல்லை. ஒரு சிலர் வந்துட்டு காப்பு கட்டுறாங்க. அந்த மாதிரி இது வந்துட்டு எங்கள் ஊரில் இல்லை. ஸோ ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு போகி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதே போல் பொங்கலும் வந்துட்டு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வித்தியாசமாக இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்கள் ஊரில் எப்படி போகி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், பூஜை ரூம் எல்லாமே ரெடி பண்ணதும் நான் ரெடியாக வந்துட்டேன். எவ்வளோ ட்ரெஸ் இருந்தாலும் நிறைய பேருக்கு எந்த ட்ரெஸ் போடுறதுன்றதுல கன்ஃபியூஷன் இருக்கும். எனக்கும் அதே மாதிரி தான். கடைசியில் இந்த ட்ரெஸ் வந்து நான் செலக்ட் பண்ணேன். இது வந்துட்டு நானே கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணதுனால எனக்கு இந்த ட்ரெஸ் வந்து ரொம்பவே ஸ்பெஷல். ரெடி ஆகிட்டு வந்ததும் அம்மா விளக்கேற்றி படையெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி படையலுக்கு பார்த்தீங்கன்னா பச்சரிசி சாதம், கூழ், கத்திரிக்காய் காரமணி போட்ட காரக்குழம்பு, கீரை பொரியல், அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல். கடைசியாக பார்த்தீங்கன்னா எனக்கு திடீர்னு பிடிக்கொழுக்கட்டை சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அம்மாட்ட சொன்னால் சரி உடனே வந்துட்டு பிடிக்கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். இதெல்லாம் வச்சு உள்ளே படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசலில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் கூழெல்லாம் ஊற்றி கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா நாங்களும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் ஊரில் போகி அன்னைக்கு இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. மலை உச்சியில் செல்லியம்மன் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு வருஷ வருஷம் போகி அன்னைக்கு தான் எல்லாருமே வந்துட்டு போவாங்க. சின்ன வயசில் நானும் போயிருக்கேன். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் வந்துட்டு ஒரு முறை போயிருந்தோம். அதுவே கடைசி. அதுக்கப்புறம் சான்ஸே கிடைக்கல போகிறதுக்கு. எங்களோட போகி செலிப்ரேஷன் இப்படி தான் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye, take care.